புள்ளியியல் நிகழ்வெண் பரவல் அட்டவணை பயிற்சி. Statistics frequency distribution table exercise. கீழ்காணும் விவரத்திற்கு தொடர்ச்சியான நிகழ்வெண் பரவல் அட்டவணையை தயார் செய்க. மேலும் நிகழ்வு செவ்வகம் வரைக. வயது 5 வயதுக்கு குறைவு. நபர்களின் எண்ணிக்கை 1. 10 வயதுக்கு குறைவு 12. அதே மாதிரி அடுத்தது இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற தரவுகளை வச்சு நம்ம ஒரு கண்டினியூஸ் ஃப்ரீக்வன்சி டேபிளை உருவாக்க போறோம். அதோட அதுக்கு ஒரு ஹிஸ்டோகிராமும் வரைய போறோம். வினாவை புரிதல், விவரங்களை குறித்தல், பிரிவு இடைவெளியை சீராக்குதல், நிகழ்வு செவ்வகத்தை வரைபடத்தாளில் வரைதல், விடை பகர்தல். இவ்வளவுதான் ப்ரொசீஜர்ஸ். கொடுக்கப்பட்ட விவரத்திற்கு தொடர்ச்சியான நிகழ்வெண் பரவலை தயார் செய்ய வேண்டும். 5 வயதுக்கு குறைவு என்பதை 0 to 5 பிரிவு இடைவெளியா இதை எழுதிக்கலாம். இதனுடைய நிகழ்வெண் 1. அதே மாதிரி 10 வயதுக்கு குறைவு அப்படின்னா இதுல 5 வயதுக்கு குறைவும் அடங்கும். அதனால இதுல 5 வயதிலிருந்து 10 வயதுக்கான இடைவெளி அப்படின்னு நம்ம போட்டுட்டோம்னா முன்னாடி இருந்த நிகழ்வெண்ண நம்ம கழிச்சிடணும். அதாவது 10 வயதுக்கு குறைவுல 12 பேர் இருக்காங்க. அதுல 5 வயது வரை இருக்கக்கூடிய அந்த ஒருத்தரை இதுல கழிக்கிறோம். 12 - 1 11. அந்த 5 வயதிலிருந்து 10 வயது வரை உள்ளவர்களின் எண்ணிக்கை 11. அதே மாதிரி அடுத்தது 0 to 5 பிரிவு இடைவெளியா இதை எழுதிக்கலாம். இதனுடைய நிகழ்வெண் 1. அதே மாதிரி 5 வயதிலிருந்து 10 வயதுக்கான இடைவெளி அப்படின்னு நம்ம போட்டுட்டோம்னா முன்னாடி இருந்த நிகழ்வெண்ண நம்ம கழிச்சிடணும். அதாவது 10 வயதுக்கு குறைவுல 12 பேர் இருக்காங்க. அதுல 5 வயது வரை இருக்கக்கூடிய அந்த ஒருத்தரை இதுல கழிக்கிறோம். 12 - 1 11. அந்த 5 வயதிலிருந்து 10 வயது வரை உள்ளவர்களின் எண்ணிக்கை 11. அதே மாதிரி அடுத்தது இப்ப 10ல இருந்து 15 அப்படின்னா 15க்கு குறைவாக 10க்கு குறைவாக இந்த ரெண்டு டேட்டாவிலையும் இருக்கக்கூடிய நிகழ்வெண்களை கழிச்சு எழுதிட்டோம்னா நமக்கு தேவையான நிகழ்வெண் கிடைச்சிரும். இதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் செய்ய போறோம். சோ 15 to 20, 20 to 25, 25 to 30, இது மாதிரி 45 to 50 வரைக்கும் கொண்டுட்டு போனோம்னா நிகழ்வெண்கள் 1, 11, 7, 7, 1, 8, 3, 7, 3, 5 அப்படின்னு கிடைக்குது. கிடைக்கப்பட்டிருக்கிற இந்த கண்டினியூஸ் டேட்டாவுக்கு நம்ம ஒரு ஃப்ரீக்வன்சி பாலிகன் வரைய போறோம்.
கவனிங்க, அளவு திட்டம் எக்ஸ் அச்சுல 1 சென்டிமீட்டர் 5 அலகுகள், ஒய் அச்சுல 1 சென்டிமீட்டர் 1 அலகு. ஏன் எக்ஸ் அச்சுல 5 அலகுகள் எடுத்தோம்? வயதை தான் குறிப்பிட போறோம். பிரிவு இடைவெளியின் அளவு 5 இருக்கிறதுனால எக்ஸ் அச்சுல 5 யூனிட் எடுத்துக்கிறோம். ஒய் அச்சுல நபர்களின் எண்ணிக்கை அதிகபட்சமா 11 பேரை நம்ம மார்க் பண்ண போறோம். 2 அலகுகள் எடுத்துட்டாலும் தப்பு கிடையாது. நான் ஒரு அலகு எடுத்திருக்கேன். சோ இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற இடைவெளியில கொடுக்கப்பட்டிருக்கிற நிகழ்வெண்களுக்கு ஏற்றாற் போல உயரத்தை அமைத்து நம்ம ஒரு செவ்வகங்கள் வரைய போறோம். 0 to 5 உயரம் 1, 5 to 10 உயரம் 11, 10 to 15 உயரம் 7, 15 to 20 உயரம் 7, 20 to 25 1, 25 to 30 8, 30 to 35 3, 35 to 40 7, 40 to 45 3, 45 to 50 5. இந்த உயரங்கள்ல செவ்வகங்கள் அமைச்சிட்டோம்னா நமக்கு தேவையான ஹிஸ்டோகிராம் நிகழ்வு செவ்வகம் கிடைத்தாயிற்று. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?